இப்போ வீட்டில் என்ன, இன்னைக்கு உள்ள கடைசி காலத்தில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு காரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், குற்றம் கண்டுபிடித்தல் அல்லது குறை சொல்லுதல். இது எல்லாத்தினுடைய நோக்கம் என்ன? அன்பு தணிந்து போச்சு. ஒரு முறை ஒரு இடத்துக்கு பிரயாணப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன். பிரயாணப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது ஒரு 3 மணி நேரம் ஆயிடுச்சு, சாப்பிட ஒன்றுமே கிடைக்கல. ஸ்ரீலங்காவில் ட்ரெயினில் போயிட்டுருக்கிறேன், சாப்பிட ஒன்றும் கிடைக்கல. அந்த ஸ்டேஷன்லலாம் அப்போல்லாம் ஒன்றுமே இருக்காது. ஒரே ஒரு ஸ்டேஷனில் வேர்க்கடலை விற்றுச்சு. 2 பாக்கெட் வேர்க்கடலை வாங்கினேன். வாங்கிட்டு முதலாவது பாக்கெட்டை பிரித்தேன். அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு கொஞ்சம் கையை தேய்ச்சேன். அந்த தோலை எடுத்துகிட்டு அப்படியே வாயில் போட்டேன். ஒரு பாக்கெட் முழுக்க சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் பசி அடங்கிருச்சு. இப்போ ரெண்டாவது பாக்கெட்டை பிரித்தேன். எல்லாம் எடுத்துகிட்டு இப்படி கையில் வச்சுக்கிட்டு பார்த்தா நிறையா சொத்த வேர்க்கடலை இருந்துச்சு அடுத்த பாக்கெட்டில். இப்போ என்ன பண்ண, அந்த சொத்த வேர்க்கடலை எடுக்க ஆரம்பித்தேன். அப்போ ஆவியானவர் ஒரு கேள்வி எனக்குள்ளே கேட்டார். ஏன் இதை நீ முதல் பாக்கெட்டில் பார்க்கலன்னு கேட்டார். ஏன் நீ இதை முதல் பாக்கெட்டில் பார்க்கல? அப்போது எனக்கு புரியல. அப்போ தான் எனக்கு ஒரு காரியத்தை உணர்த்தினார் ஆவியானவர். நீ பசியாக இருக்கும்போது உங்ககிட்ட பக்கத்தில் இருக்கிற எதிருடைய குறையும் உனக்கு தெரியவே தெரியாது. எப்போ நீ பசி முடிஞ்சிருச்சோ அப்போ அடுத்தவங்களை பற்றின குறை உனக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதில் உள்ள குறை உனக்கு தெரிய ஆரம்பிக்குது. இந்த தாட் வந்த பிறகு தான் பல விஷயங்களை யோசிக்க ஆரம்பித்தேன் நான். இது வந்து நிறைய காரியத்துக்கு பொருந்தும். நீங்கள் தேவன் மேலே அன்பாக இருந்தால் மனுஷன் மேலே இருக்கிற குறை உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வசனத்தில் தாகமாக இருந்தால் மற்றவங்களை பற்றின குறை உங்களுக்கு தெரியாது. உங்கள் ஊழியத்தில் நீங்கள் பிஸியாக இருந்தால் மற்ற ஊழியத்தில் இருக்கிற குறை உங்களுக்கு தெரியாது. உங்களுடைய தேவனோடு கூட சஞ்சரிக்கிறது நீங்கள் இருந்தீங்கனால் மற்றவர்கள் தேவனை விட்டு எவ்வளோ தூரம் போனாங்கன்ற அவசியம் உங்களுக்கு கிடையாது. நீங்கள் எவ்வளோ தேவனோடு கூட இருக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உலகத்தை பற்றின கவலை உங்களுக்கு இருக்காது. இது இப்பயே நீங்கள் இப்படி எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய கணவன் மேலேயோ மனைவி மேலேயோ பிள்ளைகள் மேலேயோ அன்பாக இருக்கிறீர்களானால் அவர்களை பற்றின குறை உங்களுக்கு தெரியாது.